செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
இறங்கி வந்த தமிழக அரசாங்கம், அடுத்த ஆயுதத்தை கையில் எடுத்த அண்ணாமலை, 5000 கோடி தமிழக அரசாங்கத்துக்கு கிடைக்காது, அதிரடி காட்டிய மத்திய அமைச்சர், அதிர்ச்சியில் உறைந்த திராவிட மாடல் அரசு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல இறங்கி வந்த தமிழக அரசாங்கம். இத்தனை ஆண்டு காலமாக தமிழக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கூட்டணி அரசாங்கங்களாக இருந்தாலும் சரி, புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்திய திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய மத்திய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதம் ஊடகத்தின் மூலமாக தவறாக கொண்டு சேர்த்துட்டாங்க மக்கள் மத்தியில். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் கடிதத்தில் என்ன சொல்லிட்டாங்க கேட்டீங்கன்னா, நீங்க புதிய கல்விக் கொள்கைக்கு அனுமதி அளித்தால் பிஎம்சி பள்ளியை நடைமுறைப்படுத்தினால்தான் உங்களுக்கு பணம் கொடுப்போம் அப்படின்னு அமைச்சர் சொல்லிட்டாரு அப்படின்னு தவறாக கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இதை பார்த்த மத்திய அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, அடாடா முதலமைச்சருக்கு எழுதின கடிதம் தவறாக ஊடகம் கொண்டு போகிறதே அப்படின்னு சொல்லிவிட்டு அவரோட வீடியோவாகவே வெளிவிட்டுட்டார். ஏன்னா அவர் பேசின வீடியோவை யாரும் மார்பிங் பண்ண முடியாது. அந்த வீடியோ இணையதளத்திலேயோ இல்லை மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் வந்தால் அவர் என்ன சொல்றான்ற உண்மையானது மக்களுக்கு தெரியும். அதனால கடிதத்தில் என்ன எழுதணும் அப்படின்றத வீடியோவாக பேசி வந்து வெளியே விட்டுட்டார். அந்த வீடியோவில் வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, தரமான கல்வியை தரோம், எந்த மாணவருக்கும் நாங்கள் இந்த மொழியை படிங்க, இந்த பாடத்திட்டத்தை படிங்க அப்படின்னு யாரையும் தனிப்பட்ட முறையில் இந்த ஸ்டேட்டுக்கு இந்த மொழி தான், அந்த ஸ்டேட்டுக்கு அந்த மொழி தான் அப்படின்னு எங்கேயுமே வந்து பர்டிகுலராக சொல்லலை. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மூன்றாவது ஒரு மொழி, இந்திய மாநிலத்தில் இருக்கக்கூடிய மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்குங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்திய திணிக்கிறோம் அப்படின்னு சொல்வது உங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக புரிதல் இல்லையா, பிஎம்சி பள்ளி தொடர்பாக புரிதல் இல்லையா என்று நமக்கு தெரியலைங்க அப்படின்ட்டார். இதை நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒத்துக்கிட்டு இருக்கிறார். இத்தனை நாளும் இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, தூங்கி இருந்தாலும் சரி, திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் அதிமுகவும் தவெகவும் சீமானும் ஐயோயோ இந்திய திணிக்கிறாங்க புதிய கல்விக் கொள்கை மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் எதற்காக நாம பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கொள்ளல, எதற்காக நாம் வந்து பார்த்தா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு 12 காரணங்களை அடுக்கி நம்முடைய மத்திய அமைச்சருக்கு விளக்கம் அளித்திருக்கின்றார். அதில் அவர் சொல்லுகின்ற போது, நீங்க புதிய கல்விக் கொள்கை மூலமாகவும் அதே மாதிரி பிஎம்சி பள்ளி மூலமாகவும் இந்திய திணிக்கல, நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் ஒரு பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு நீங்க எந்த மொழி வேண்டுமானாலும் எடுத்து படிங்க அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துறீங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 10 மொழியை தேர்ந்தெடுத்துறான்னு வச்சுக்கோ, அந்த 10 மொழிக்கு வாத்தியார் எப்படி போறது? இந்திய திணிக்கல, ஓகே தான். ஆனா நீங்க இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய மொழிகளை நீங்க படிச்சிங்கன்னு சொல்லும்போது ஒருத்தன் தெலுங்கு எடுக்கிறான், ஒருத்தன் கன்னடம் எடுக்கிறான், ஒருத்தன் மலையாளம் எடுக்கிறான், ஒருத்தன் ஒரிசா எடுக்கிறான், ஒருத்தன் மராத்தி எடுக்கிறான், ஒருத்தன் ராஜஸ்தான் எடுக்கிறான், ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ்பூரி எடுக்கிறான். இப்படி 10 பேரும் 10 மொழி எடுத்தா வாத்தியாருக்கு எங்க போறது? அதனால மூன்றாவது மொழியை நடைமுறைப்படுத்துவது ரொம்ப சிக்கலா இருக்குதுங்க. நீங்க இந்திய திணிக்கலை நாங்க ஒத்துக்கிறோம், வெளிப்படையா நீங்க சொல்றீங்க.
உங்களுடைய ஆதிக்கம் என்பது கல்வியில இல்லதான், உங்களுடைய கல்வி தரமானதாக தான் இருக்குது, அதுலயும் எங்களுக்கு இணையா இருக்குது உங்களுடைய கல்வி அப்படின்னு நம்முடைய அமைச்சர் ஒத்துக்கிறார். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு கல்வியை புதிய கல்விக் கொள்கையில என்னத்தை நீங்க கொண்டாந்துட்டீங்க? நாங்க பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுக்காததை விடவா பிஎம்சி பள்ளியில சொல்லிக் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவங்க இன்னைக்கு பிஎம்சி பள்ளியும் நல்லா தான் இருக்குது, புதிய கல்விக் கொள்கையும் நல்லா தான் இருக்குது. ஆனா நடைமுறைப்படுத்த முடியாத அளவுக்கு சிக்கல் இருக்குதே, எத்தனை வாத்தியாரை போடுறது அப்படின்னு வந்து நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இத்தனை நாளும் இந்திய திணித்தாங்க என்று சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இறங்கி வந்து புதிய கல்விக் கொள்கைகளை இந்திய திணிக்கல அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் அண்ணாமலை போட்ட போடுதான். Get out Stalin. கல்வியில் என்ன இருக்குது? கல்வியாளர்களும் சரி கட்சிக்காரர்களும் சரி பொது வழியில பேசுங்க அப்படின்னு சொன்ன பிறகு உண்மை மக்களுக்கு போச்சு. மக்கள் புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக பிஎம்சி பள்ளி தொடர்பாக மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு ஆஹா இந்திய திணிக்கிறாங்கன்னு இன்னும் சொன்னோம்னா நம்ம பப்பு வேவாது அப்படின்றதுனால இன்னைக்கு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நீங்க இந்திய திணிக்கல ஓகே தான், ஆனா எத்தனை வாத்தியார போடுறது அப்படின்னு வந்து சொல்லிக்கிறார். இதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோடிட்டு காட்டியிருக்கிறார். சரிதாங்க, இத்தனை நாளா இந்திய தானே திணிக்கிறேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு இந்திய திணிக்கலன்னு ஒத்துக்கிட்டீங்க பாருங்க, அதுவே எங்களுக்கு வெற்றி தாங்க அப்படின்னு குறிப்பிட்டு தமிழக அரசாங்கமானது இன்னும் பள்ளிகளுக்கு நிறைய வாத்தியார்களை வந்து பார்த்தீங்கன்னா போட வேண்டியதாக இருக்குது. அதாவது ஒரு 37 மாணவர்களுக்கு ஒரு வாத்தியார் இருக்கணுமா, ஆனால் இன்னைக்கு 50% பள்ளிகளில் தான் அந்த மாதிரி இருக்காங்களாம். இன்னும் 50% பள்ளிகளுக்கு வாத்தியார் போடாமல் இருக்காங்களாம். அப்படி வாத்தியார்களை புதுசாக நீங்கள் நியமிப்பீங்க. அப்படி நியமிக்கின்ற போது ஒவ்வொரு பள்ளியிலும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த மொழி எடுக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் பிற மொழி வாத்தியார்களையும் நீங்கள் நியமிக்கணும். நீங்கள் அப்படி நியமிப்பீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் நியமிக்க மாட்டீங்க. அதனால் நீங்கள் ஒன்று மாணவர்கிட்ட கருத்து கணிப்பு கேளுங்க, இல்லை மக்களிடையே கருத்து கணிப்பு கேளுங்க. அந்த மக்கள் மூன்றாவது மொழி வேண்டும் என்று சொன்னாங்கன்னா நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு மொழியை பள்ளியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. அதிகப்படியாக மக்கள் இந்த மொழியை நாங்கள் கற்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மொழியை மட்டும் வந்து அந்த பள்ளியில் வைங்க. இப்போ நான் இருக்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஊரில் போய் அங்கே இருக்கிற பெற்றோரையும் மாணவரையும் கேளுங்க, இந்த மாதிரிப்பா மத்திய அரசாங்கம் இத்தனை மொழி ஆப்ஷனாக கொடுத்துருக்கு, இங்கே யார் யார் எந்தெந்த மொழியை கற்க போறீங்க அப்படின்னு சொல்லுகிற போது பெரும்பான்மையாக எந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த மொழியை அந்த பள்ளிக்கூடத்தில் வச்சிருங்கோ, அதுக்கு வாத்தியார் போடலாம் இல்லையா, அதில் நடைமுறை சிக்கல் இல்லையே அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு வாத்தியார் போடும்போது மக்கள் கருத்தை கேட்டு மாணவருடைய கருத்தை கேட்டு அந்த பள்ளியில் அந்த மொழியை மூன்றாவதாக வைங்க. ஏன்னா இந்தி மட்டும்தான் ஆப்ஷன் என்று இருந்தா இந்திக்கு வாத்தியார் போடலாம். இப்போ எல்லா மொழியும் கற்கலாம் என்ற ஒரு ஓப்பன் கேட்டகரியை விட்டதுனால நான் என்ன ஆலோசனை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது என்ன பெரிய விஷயம், மொழி பாடம் வருதா அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற எல்லா மாணவர்களையும் ஒரே இடத்துல உட்கார வச்சிருங்க.
அப்படி இந்தி படிக்கிறாங்களா? இந்தி படிக்கின்ற மாணவர்கள் அத்தனை பேரும் ஒரு கிளாஸ்ல மொழி பாடத்துக்கு மட்டும். அப்புறம் சமஸ்கிருதம் படிக்க விரும்புறாங்களா? சமஸ்கிருதம் படிக்கின்ற எல்லா மாணவர்களும் ஒரு வகுப்புல அந்த மொழி பாடத்துக்கு மட்டும். அப்படி நீங்க பள்ளி முழுவதும் இருக்கக்கூடிய எந்தெந்த மொழியை ஒரே விதமாக தேர்ந்தெடுத்துருக்காங்களோ அந்த மாணவர்கள் எல்லாம் ஒன்றா உட்கார வச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வாத்தியாரை வந்து பார்த்தீங்கன்னா அளவோட நியமிக்கலாம். அதனால நடைமுறை சிக்கல்லாம் கிடையாதுங்க. ஆனால் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, 12 பாயிண்ட்ல நாங்கள் மத்திய அரசாங்கத்தின் கல்விக் கொள்கையை விட சிறப்பாக நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் சொன்ன எல்லா இலக்கையும் நாங்கள் எட்டி விட்டோம். நீங்கள் சிறந்த கல்வியை கொடுக்குறீங்கன்னா எங்களை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பல மாநிலங்களில் கல்வித்தரம் குறைந்திருக்குது, ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் கல்வித்தரம் உயர்ந்திருக்குது எப்படி அப்படின்னு எங்களை கூப்பிட்டு ஆலோசித்துட்டு நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை உண்டாக்கியிருக்கலாம். நீங்கள் கல்விக் கொள்கைலாம் உண்டாக்கிட்டு நீ ஏற்றுக்கணும் அப்படின்னு வந்து நீங்கள் பிளாக்மெயில் பண்ணீங்கன்னா நாங்கள் எப்படி ஏற்றுக்கிறது? எங்களை கூப்பிட்டு கருத்து கேட்டிருந்தீங்கன்னா நாங்கள் சஜஷன் பண்ணியிருப்போம், புதிய கல்விக் கொள்கையில் இது இருக்கலாம், இது இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்போம். அப்புறம் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கிட்டு இருப்போம். ஆனால் எங்களை கூப்பிடாம கல்விக் கொள்கையை உருவாக்கிட்டு அதை ஏற்றுங்க ஏற்றுங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்கிறார். நம்முடைய தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, தமிழ் அழிஞ்சிடும் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் காசி தமிழ்ச்சங்கம் யார் நடத்துது? சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கம் யார் நடத்துது? அடுத்தது வாரணாசி தமிழ்ச்சங்கம் நடத்த போறோம். இப்படி நடத்துவதெல்லாம் உலகளாவிய கவனம் பெறுகிறது. தமிழ் மொழியும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் எல்லாவற்றையும் நாங்கள் போற்றி பாதுகாக்கிறோம், உலக அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். தமிழ் அழியாது, தமிழ் கலாச்சாரம் அழியாது, அது மதிப்பு அற்றது, அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது எங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நாங்கள் தமிழ் மொழியை அழிப்பதற்காக தான் புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்திய திணிக்கிறோம் என்று சொல்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிஎம்சி பள்ளியினுடைய நோக்கத்தை பாருங்க, புதிய கல்விக் கொள்கையுடைய நோக்கத்தை பாருங்க, இது ரெண்டையும் நடைமுறைப்படுத்த பாருங்க. எந்த இடத்திலும் சரி எந்த ஒரு மொழியும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அழிச்சு விட்டு இந்திய கொண்டு வர வேண்டும் என்று எண்ணம் கொள்ளவே இல்லை. அதனால பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்குங்க, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குங்க, அப்போ தான் 5000 கோடி கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. ஏன்னா இந்த ரெண்டு திட்டத்துக்காக தான் வருஷத்துக்கு 5000 கோடி நாங்கள் ஒரு ஸ்டேட்டுக்கு செலவழிக்கிறோம். அவங்கெல்லாம் இது ரெண்டுத்தையும் நடைமுறைப்படுத்தி 5000 கோடி வாங்குறாங்க, உங்களுக்கு வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் அரசியல் பண்ணாதீங்க. எந்த இடத்துல மாணவர்களுக்கு பாதகமான விஷயங்கள் இருக்குது சுட்டி காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியை தான் நீங்கள் பிரதானமாக கொண்டு வருவீங்க, அது எங்களுக்கு தெரியும். அப்படி கொண்டு வருகின்ற போது நேரு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1968 ஒரு உறுதிமொழி அளித்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் வந்து சமமான தூரத்தில் தான் இருக்கும். இப்போ தமிழ் மொழியா அதுக்கு எங்கே இடமோ அங்கே தான் இருக்கும். தெலுங்கா தெலுங்கு எங்கே வளர்ச்சி அடைய வேண்டுமோ அங்கே இருக்கும். இப்போ நீங்கள் பல மொழிகளை தான் வாய்ப்பளிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் மாணவர்கள் இந்தி கற்க தான் ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இந்தியை தான் அதிகமான பேர் எடுத்து படிப்பாங்க. அப்படி படிக்கின்ற போது இந்தி மட்டும் சமநிலையில் இல்லாமல் அது வேகமாக அதிக பேரிடம் கொண்டு போய் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ சமநிலையானது அற்று போய் விடுகிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை என்பதை விட பன்முகத்தன்மை இருக்க வேண்டும். அவன் ராஜஸ்தானியா, அவன் ராஜஸ்தானியா தான் இருக்கணும். நான் வந்து தமிழனா, தமிழனா தான் இருக்கணும். இந்த பன்முகத்தன்மை தான் எங்களுக்கு முக்கியம். ஆனால் புதிய கல்விக் கொள்கையானது அந்த பன்முகத்தன்மையை ஒழித்து விட்டு ஒற்றைத்தன்மையாக நாமெல்லாம் ஒற்றுமையாக எல்லாரும் ஒன்று என்ற உணர்வை உருவாக்குது. அது நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் கிடையாது, அண்ணா காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வேறுபாடு அற்று நாங்கள் இருமொழி கொள்கை தான் சொல்லிட்டோம். ஆனால் அந்த கொள்கைக்கு எதிராக இருக்குது, ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. இரண்டாவது, இந்திய அரசியலமைப்பு சட்டமானது அவங்கவங்களுடைய உரிமை கல்வி, அவங்க கலாச்சாரத்தின் அடிப்படையில் அந்த கல்வியை உருவாக்கிக்கலாம் அப்படின்ற வாய்ப்பை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த வாய்ப்பு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக அது சிதைக்கப்படுகிறது. நான்காவது வந்து பார்த்தீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கிட்டோம்னா பாடத்திட்டத்தை மத்திய அரசாங்கம் தான் வகுக்கும். இன்னைக்கு நாமெல்லாம் யார் ஹீரோன்னு பார்க்குறோமோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கம் ஜீரோ ஆக்கிடும். அதனால எங்களுக்கு புதிய கல்விக் கொள்கை வேண்டாம். அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களே வந்து பார்த்தா ஹீரோவாக காட்டுவாங்க, நம்ம மண்ணுக்கானவர்களை ஜீரோவாக காட்டுவாங்க, எதுக்கு அப்படின்னு நம்ம புதிய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை சுட்டி காட்டுறார்.
அதோடு இடைநிற்றல் அதிகரிக்குமா? என்ன இடைநிற்றல் அப்படின்னு சொல்லும் பொழுது, மூணாவதுல ஒரு பப்ளிக்கு, அஞ்சாவதுல ஒரு பப்ளிக்கு, எட்டாவதுல ஒரு பப்ளிக்கு, 10வதுல ஒரு பப்ளிக்கு, 12வது ஒரு பப்ளிக்கு, இப்படி பப்ளிக் பப்ளிக்காக வச்சு மாணவர்களை டார்ச்சர் பண்ணோம்னா எப்படா போய் பரீட்சை எழுதுன்னு சொல்லிவிட்டு மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவதோட நின்று போடுவான், இல்லை 10வதோட நின்று போடுவான். ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இடைநிற்றலை 2021இல் 16% இருந்தது. அதை நாங்கள் 3% குறைப்பதற்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறோம், தொடர் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இடைநிற்றல் அதிகரிக்கும் அப்படின்னு வந்து நம்ம அமைச்சர் சொன்னாருங்கோ.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பேசிட்டு தான், புதுசாக 12 பாயிண்ட்டுகளாக அவர் எதுவுமே சொல்லலை. உண்மையாகவே வந்து மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிஷன் போடக்கூடாது. மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்னா நீங்கள் ஏன் கண்டிஷன் போடுறீங்க? இதை செய்ய அதை செய்ய ஏன் கண்டிஷன் போடுறீங்க? கண்டிஷன் போடக்கூடாது. கண்டிஷன் போடாமல் கல்வி வளர்ச்சிக்கு நிதி தந்துக்கிட்டே இருக்கிறோம். சில சில விஷயங்கள் திருத்தம் கொண்டு வரோம், இந்த திருத்தத்தை ஏற்றுங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆனால் இதை செஞ்சாதான் நாங்கள் பணம் தருவோம் என்ற கண்டிஷன் போடுவதனால நாங்கள் புதிய கல்விக் கொள்கைகளை வரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே பிஎம்சி பள்ளி புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கலனா கூட பரவாயில்ல, நிதி தரோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நிதியை கொடுத்தாங்க. ஆனால் இப்போது நிதியை நிறுத்திட்டாங்க. இந்த ரெண்டுத்தையும் ஏற்றுக்கினா தான் அப்படிங்கிறாங்க. இது முரண்பாடு இல்லையா அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஏம்பா நீங்கள் தான் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கிறோம், பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் தலைமைச் செயலாளர் மூலமாக கடிதம் எழுதுனீங்களா இல்லையா? அதன் அடிப்படையில் தான் நாங்கள் நிதி கொடுத்தோம், அப்புறம் ஏற்றுக்க மாட்டோம்னு சொன்னால் அப்படின்னு போது தான் நம்முடைய அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்வதன்படியும் ரெண்டாவது பிஎம்சி பள்ளியை ஏற்றுக்கலாமா இல்லையா என்று ஆராய்வதற்கும் நாங்கள் ஒரு குழுவை போடுறோம். அந்த குழு என்ன பரிந்துரை செய்கிறதோ அதன்படி நடைமுறைப்படுத்துகிறோம் அப்படின்னு தான் சொன்னோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தா புதிய கல்விக் கொள்கையும் வேண்டாம், பிஎம்சி பள்ளியும் வேண்டாம், நம்முடைய இருமொழி கொள்கைக்கு ஆப்பாயிடும் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் ரெண்டுத்தையும் அந்த குழு பரிந்துரை ஏற்று வேண்டாம் என்று சொல்லிட்டோம். ஆனால் ஆரம்பத்தில் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லலை, ஒரு குழுவை நியமிக்கிறோம், அந்த குழு பரிந்துரைத்தால் நாங்கள் ஏற்றுக்கிறோம், அந்த குழு வேண்டாம் என்று சொல்லிடுச்சு, நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்னு வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொன்னார். ஆனால் நீங்கள் பல முறை ஏமாற்றி பணம் வாங்கிட்டீங்க, இனி வந்து இது ரெண்டுத்தையும் ஏற்றுக்கிட்டா தான்ப்பா பணம். ரெண்டாவது, மாணவர்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடாது, அது எப்படியாவது நடைமுறைப்படுத்துங்க. உங்களுடைய அரசியலை, உங்களுடைய மொழி அரசியலை தயவு செய்து கல்வியில காட்டாதீங்க அப்படின்னு தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். 12 காரணங்கள்ல எல்லாமே பழச சொன்னது தான். ஏன்னா திமுக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கையை எதிர்க்கல, எல்லா கட்சிகளும் இருமொழி கொள்கையை எதிர்க்கிறது. எல்லா கட்சிகளும் எதிர்ப்பதனால தமிழக மக்களை எதிர்ப்பதாக நாங்கள் நினைக்கிறோம். இருமொழி கொள்கை தான் தமிழகத்துக்கானது என்று அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் ஏற்றி சட்டமாக்கிட்டாரு. அதை நாங்கள் மீற மாட்டோம். நீங்கள் மூன்றாவதாக ஒரு மொழி கொண்டு வந்தீங்கன்னா மாணவர்களுடைய கற்றல் திறனும் உயர்கல்விக்கு போகின்ற திறனும் பாதிப்படையும். இன்னைக்கு இருமொழி இருப்பதனால பழக்கப்பட்டுட்டாங்க, வேகமாக படிச்சுக்கிட்டே போகிறாங்க. மூன்றாவது மொழி கொண்டு வந்தீங்கன்னா அது ஒரு சுமையாக தெரியும். அதனால நாங்கள் தெளிந்த நீரோட்டம் மூலமாக இருமொழியில் வந்து சிறப்பாக போயிட்டு இருக்கோம். எதுக்கு எங்களுக்கு மூன்றாவது மொழி, அதனால தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 காரணங்களை அடுக்கியிருக்கிறாரு. உண்மையாகவே மாணவர்கள் வந்து முன்னேற வேண்டும் என்றால் தயவு செய்து அந்த 5000 கோடியை கொடுங்க, நீங்கள் எந்த கண்டிஷனும் போடாதீங்க. அதோடு போச்சுன்னா நாங்கள் சொல்கிற திருத்தங்கள்லாம் செஞ்சு கொடுங்க, பிறகு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஏற்றுக்குங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது இந்த சண்டித்தனத்துக்கெல்லாம் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். முதல்ல நாங்கள் சொல்கிற திருத்தத்தை செய்யுங்க, அதுக்கு பிறகு ஏற்றுக்கிறோம் அப்படின்னு நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் சொல்லியிருக்காருங்க. மொத்தத்தில் 3 பாயிண்ட். புதிய கல்விக் கொள்கை மூலமாக இந்திய திணிக்கல, பிஎம்சி பள்ளி வருவதனால ஒரு இடத்துல ஒரு மொழியானது அழியும் என்று சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால அழியாது. ரெண்டாவது, உலக தரம் வாய்ந்த கல்வியை தான் புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வராங்க அப்படின்றத தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒத்துக்கிட்டு இருக்கிறார். ஏன்னா அதே மாதிரியான கல்வியை தமிழகத்தில் தருகிறோம் அப்படின்னு நம்ம அமைச்சர் வந்து சொல்லி இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, புதிய கல்விக் கொள்கையோ பிஎம்சி பள்ளியோ நாங்கள் ஏற்றுக்கணும்னா எங்களை கூப்பிட்டு கேட்டுக்கலாம் இல்லையா, எங்களை கேட்காம ஆலோசிக்காம அதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினா எப்படி அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். மொத்தத்தில் புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக இன்னைக்கு பாஜக எடுத்த முன்னெடுப்பு, கெட் அவுட் ஸ்டாலின் என்ற போட்ட ஹேஷ்டேக்கு எல்லாமே திமுகவை வந்து உலுக்கி இருக்கிறது. அமைச்சர் வீடியோ வெளியிட்டதும் கடிதம் எழுதுனதும் அதில் இருக்கக்கூடிய நியாயங்கள் மக்களுக்கு போய் சேர்ந்ததுனால திமுக அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக இத்தனை நாளும் கண்மூடித்தனமாக எதிர்த்துவங்க அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியாத சரத்துகள் என்று பாகுபாடு படுத்தி இன்னைக்கு விலக்கியிருக்காங்க. இத்தனை நாளும் புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லிவிட்டு அதில் என்ன இருக்குது என்று மக்களுக்கு தெரிவிக்காம ஒரு இரும்பு எஃகு கோட்டையாவே வச்சு அரசியல் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு வெளிப்படையாக தமிழக அரசாங்கத்தினால் எதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, எதெல்லாம் ஏற்றுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வெளிப்படையாக சொல்லியிருப்பதனால இப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத சரத்துகள் எதுவோ அந்த சரத்துக்களை மத்திய அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்துக்கு ஏற்ற மாதிரி திருத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் எது சரி எது சரியில்லை என்று சொல்லிட்டு பிரித்து பிரித்து மத்திய மாநில அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து பரிமாற்றம் இருந்திருக்கணும். அதுக்கு அண்ணாமலை இன்னைக்கு போடு போட்டார் பாருங்க, 1 மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்குது. கெட் அவுட் ஸ்டாலின் ஹேஷ்டேக். அதனால தான் இறங்கி வந்திருக்காங்க. நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, நாங்கள் என்ன அரசியல் பண்ணுறோம், நாங்கள் இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு என்று அண்ணா காலத்திலிருந்தே நாங்கள் உருவாக்கி வைத்து விட்டோம். நாங்கள் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே கொள்கையில் தான் இருக்கிறோம். எந்த விதமான மாற்றுக் கொள்கையும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் அரசியல் பண்ண வேண்டியது கிடையாது. இன்னைக்கு தான் புதுசாக என்னவோ இருமொழி கொள்கை தான் என்று சொல்கிற மாதிரி அமைச்சர் வந்து இருமொழி கொள்கை ஏற்றுக்கொள்வதை விட மும்மொழி ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் மாணவர் நலன் சார்ந்து சிந்திக்காம அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கள் மீது பழி போடுறாரு. ஆனால் நாங்கள் எந்த விதத்திலும் அரசியல் செய்யலை அப்படின்னு வந்து இன்னைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் அதே மாதிரி நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஸோ இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கை தொடர்பாக பிஎம்சி பள்ளி தொடர்பாக தமிழக அரசாங்கமானது விரிவான ஒரு விளக்கம் அளித்தது. தமிழக அரசாங்கம் ஏன் எதிர்க்கிறது என்ற விஷயமானது, அதே மாதிரி இந்திய திணிக்கலை அப்படின்ற விஷயமானது வெளிப்படையாக வந்திருக்கிறது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கம் இறங்கி வந்ததுக்கான அடையாளம். ரெண்டாவது ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படின்றது நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் தமிழக அரசாங்கத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் முரண்பாடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் முடிவுக்கு வரும். புதிய கல்விக் கொள்கையும் பிஎம்சி பள்ளியும் ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.